மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் விவகாரத்தில் பிபிடிசி நிர்வாகம் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி MD ex-MLA அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். அக்கடிதத்தில் 8/6/2024 அன்று புதிய தமிழகம் கட்சியின் வழக்கறிஞர் குழு மாஞ்சோலை மலைப்பகுதிக்கு சென்று மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி, ஊத்து ஆகிய 4 எஸ்டேட் பகுதி தேயிலை தோட்ட தொழிலாளர்களை நேரடியாக சந்தித்து ஆய்வு மேற்கொண்டனர். அந்த ஆய்வில் பிபிடிசி நிறுவன ஒப்பந்த காலம் 2028ஆம் ஆண்டு முடிவடைவதாக கூறி வருகிற ஜூன் 14ஆம் தேதிக்குள் விருப்ப ஓய்வு கடிதத்தில் அனைத்து தோட்ட தொழிலாளர்களும் கையெழுத்திட வேண்டும். இல்லையெனில் தொழிலாளர்களின் குடியிருப்புகளுக்கு மின்சாரம், குடிநீர், போக்குவரத்து போன்ற அத்தியாவசிய தேவைகள் அனைத்தும் துண்டிக்கப்படும் என தொழிலாளர்களை பிபிடிசி நிர்வாகம் மிரட்டியுள்ளது. தற்போது வரை அச்சுறுத்தி கட்டாயப்படுத்தி ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்ட தோட்ட தொழிலாளர்களிடம் நிர்வாகத்தால் விருப்ப ஓய்வு கடிதத்தில் கையெழுத்து பெறப்பட்டுள்ளது. கையெழுத்திட்டவர்கள் அடுத்த 45 நாட்களுக்கு உள்ளாக்க தங்களது வாழ்விடங்களை காலி செய்து மலைப்பகுதியை விட்டு வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும் எனவும், கையெழுத்திட மறுக்கும் மீதமுள்ள தொழிலாளர்களை அவர்கள் வேலை செய்யும் இடங்களுக்கே சென்று தனித்தனியே அழைத்து தனிமைப்படுத்தி தினம்தோறும் இன்று கையெழுத்திடுங்கள், இல்லையென்றால் உங்களை வேறு காட்டிற்கு மாற்றிவிடுவோம் என மிரட்டி அச்சுறுத்தி இருக்கின்றனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது அப்பட்டமான மனித உரிமை மீறலும் தொழிலாளர் சட்டவிரோத செயலும் ஆகும். அங்கு உள்ள தோட்ட தொழிலாளர்கள் 4-5 தலைமுறைகளாக மாஞ்சோலையில் குடியேறி பணிபுரிந்து வருகின்றனர். அவர்களில் பலருக்கு தங்களது சொந்த ஊர் எதுவென்று கூட தெரியாது. தலப்பகுதிக்கு வந்தால் வசிக்க ஒரு சதுர அடி நிலம் கூட சொந்தமாக கிடையாது. தேயிலை தொழிலை தவிர வேறு எந்த தொழிலும் அவர்களுக்கு தெரியாது. இந்நிலையில் தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்களை அவர்களின் வாழ்விடங்களை முற்றாக அழித்து வெளியேற்ற முயற்சிப்பது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. ஆகையால் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை அச்சுறுத்தி மறைமுகமாக மிரட்டி கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வு என்ற பெயரில் கடிதம் பெறுவது சட்டவிரோதமான செயல் என்பதால் பிபிடிசி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்கவும், இந்திய அரசியல் சாசனத்தின்படி மின்சாரம், குடிநீர் ஆகியவை ஒவ்வொரு குடிமகனின் அடிப்படை உரிமைகள் ஆகும். அதை பறிப்பது மனித உரிமை மீறலாகும். எனவே அச்சத்தில் உள்ள அம்மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கி அவர்களின் அடிப்படை உரிமைகளை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பிபிடிசி நிர்வாகத்தால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மாஞ்சோலை பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தப்பட அனுமதிக்க கூடாது எனவும், தேயிலை தோட்டங்களை தமிழக அரசு மீட்டு தமிழக தேயிலை தோட்ட கழகமே எடுத்து நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் தற்போதைய வாழ்விடங்களிலேயே அம்மக்களின் வாழ்வுரிமையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாத்து கொடுக்க நடவடிக்கை எடுக்கவும், தமிழக அரசின் வனப்பகுதிக்கு சொந்தமான 8373 ஏக்கர் பரப்பளவு நிலத்தை போலி பத்திரம் தயார் செய்து 2015ஆம் ஆண்டு சென்னை HDFC வங்கியில் ரூபாய் 50 கோடி அடமானம் வைத்தது இப்பொழுது அம்பலமாகியுள்ளது. குத்தகை முடியும் தருவாயில் அரசை ஏமாற்றவும் அந்த நிலத்திற்கு அவர்களை சொந்தம் கொண்டாடவும் இந்த மோசடியில் ஈடுபட்டு உள்ளனர். எனவே பெரும் மோசடியில் ஈடுபட்டு உள்ள அந்நிறுவனத்தின் நிர்வாக மேலாளர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.